இவங்க இவங்களோட சிஸ்டம் வந்து கார்பரேட் சிஸ்டம் போல. ஏன்னா கூட இருக்கிற ஆட்கள்லாம் பாருங்களேன், முழுக்க முழுக்க கார்பரேட்டை வச்சு வேலை பார்க்குற ஒரு கூட்டத்தை கையில வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணிட முடியும்? அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஒரு ஃபேமான ஒரு முகம் இருக்கு, கிரவுண்ட்ல திமுக மேல இருக்கிற அதிருப்தி, அந்த இதை தனக்கானதை அறுவடை பண்றதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க. இப்பவும் விஜய் வந்து தன்னை உணராம, தன்னுடைய அந்த தலைமை பொறுப்பை உணராம, தான் மேல இருக்கிற ரெஸ்பான்ஸை உணராம தப்பான ஒரு முன்னுதாரணமா சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. அது நீதிமன்றத்தை நாடுறதா இருக்கட்டும். இந்த சம்பவத்திலையும் திமுக எங்களை சதி பண்ணிட்டு, திமுக வந்து எங்களை வள எங்களுடைய வளர்ச்சி பிடிக்காம எங்களை சதி பண்ணுது. அவரை பார்க்க வந்த கூட்டம், அவருடைய தலைமைய அவருடைய பேச்சை கேட்க கூட்டின கூட்டம், அந்த கூட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடந்திருக்கு. நீங்க அங்க இருந்து நைட்டு போயிட்டு பார்க்கலனாலும் குறைந்தபட்சம் அங்க தங்கி இருந்து காலையிலயாவது சந்திச்சிருக்கணும், அந்த மக்களை சந்திச்சிருக்கலாம். நீங்க நிவாரணம் கொடுக்கறது, நீங்க லட்சக்கணக்கில் எவ்வளவு கோடியில கொடுங்க, அது அது அதுக்கு அப்பாற்பட்டது. ஆனா நீங்க அங்க போய் நின்னு இருந்தீங்கன்னா அந்த மக்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல் இருந்தது. இன்னைக்கு எல்லா மத்த கட்சி தலைவர்களும், தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் அங்க போய் நிற்கிறதா இருக்கட்டும், ஊடகங்கள்ல அது சம்பந்தமான எந்த விஜய வந்து எந்த கேள்விக்குள்ளாம குள்ளாகாம அவங்க முதிர்ச்சியோட நடந்துக்கிறாங்கல்ல, அந்த முதிர்ச்சி விஜய்க்கு இல்ல அப்படிங்கிறதா நமக்கு வருத்தமா இருக்கு.